நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கே சார், ஏன்?
ஒரு ஜாதகத்துலைங்க சூரியனும் புதனும் ஒரே காம்பினேஷனில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் தாமதமாகிறத நம்ம நிறைய ஜாதகங்கள்லாம் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இந்த சூரியன் புதன் வந்து ஆளுமை, நுண்ணறிவு, தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கொடுத்துருது. அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட ஒரு கல்யாணம் வரும்பொழுது என்னுடைய அறிவு வேலை செய்யக்கூடாது. யாருக்குமே கல்யாணத்துக்கும் எது கல்யாணம் பண்ணுறான், அறிவோடு இருக்கும் எது கல்யாணம் பண்ணுறான் இல்லையா? அங்கே அறிவுக்கு வேலையே இல்லை, அங்கே அன்புக்கு மட்டும்தான் வேலை இருக்குது. பொதுவாகவே பாருங்கள், ஒரு பெண் அப்படிங்கிறவ அன்பு பேஸ் பண்ணி யோசிப்பாங்க, ஆண் என்பவன் அறிவை பேஸ் பண்ணி யோசிப்பான். ஒரு விஷயத்த அறிவோடு அணுகிறவன் ஆண், அன்போடு அணுகிறவ பெண். ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்கும் பொழுது எங்க இன்னைக்கு போனேன், இந்த சம்பவத்தை பார்த்தேன் அப்படின்னா இவன் வந்து ஆராய ஆரம்பிச்சிருவான், இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, இது ஏன் அப்படின்னா. அவங்க வந்து ஃபீலிங்கோடு அதை பேசிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து சிக்கல் வந்துடும் இல்லைங்களா? அப்போ இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் போது அவர் ரொம்ப நுண்ணறிவாக ஆராயிறாராம். அவர் இப்படி ஆராய்ஞ்சிட்டு பேச பேச மனைவியோடைய ஒரு பாண்டிங்கில் இருக்க முடியாது. எதை சொன்னாலும் வியாக்கரணம் பேசிட்டே இருப்பான், இவன்ட்ட யார் மனுஷன் பேசுவாளா அப்படின்னு அந்த பொண்ணு ஒதுங்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்கனாலையும் ஒரு மனைவியை, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி மனைவியாக்கி அவங்க கேள்வி கண்டிப்பாக ஒய்ஃப்னு வந்தால் கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. அந்த கேள்விக்கு இவங்களால பதில் சொல்ல முடியாது. இவ கேட்டு நான் என்ன சொல்கிறதுன்னு நினைப்பாங்க. தாங்கிற ஒரு அகம்பாவம் இந்த காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு இருக்கும். அதனாலேயே என்னமோ தெரில இவங்களுக்கு கல்யாணம் ஒன்றும் அமையறதில்லை. அப்படியே அமைஞ்சாலும் திருமணத்துக்கு பிறகு இவங்களால ஒரு பாண்டிங்காக லைஃப்பை கொண்டு போக முடியறது இல்லைங்க.